ஹலோ மக்களே, ஃபைனலி கங்காவுக்கு பெண் குழந்தை பிறந்தாச்சு அப்படிங்கிறதாங்க ஒரு சூப்பரான செய்தியாக இருக்குது. மகாநதியில் இன்றைக்கி எபிசோடில் வந்து பயங்கரமான ஃபைட் நடந்தது. அதை பற்றி நிறைய பேசலாம். என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து நீங்கள் தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு ப்ரொமோ வந்து சண்டே ப்ரொமோ மகாநதி வரல. எல்லாருமே காத்திருந்து காத்திருந்து ம் டயர்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எபிசோடில் பயங்கரமான ஒரு ஃபைட் நடக்குது. அந்த ஃபைட்டில் கங்காவை வந்து இப்படி தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டோடனே வந்து பயங்கரமாக வந்து கீழே விழுந்துடுறாங்க அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி லா லாஸ்ட் வீக்லேயே வந்து பார்த்துருந்தோம் இல்லையா? அது சம்மந்தமாக வந்து அதோட தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி வந்து நடந்தது. அப்போ விஜய் அவங்களோட ஃபைட் பண்ணி பயங்கரமாக சண்டை போட்டு துரத்தி விட்டுறாரு. அப்போ கங்கா கீழே போய்டுறாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய ப்ளீடிங் ஆயிடுது. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகிறாங்க. அவங்க போனால் ரொம்ப முக்கியமான சுச்சுவேஷனில் இருக்காங்க. கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய வெளியே எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்படுறாங்க. அப்போ சாரதா வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க, குறை மாதம் குழந்தையாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது காவேரி தான் வந்து தைரியமாக வந்து ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. விஜய், நிவின் எல்லாருமே வந்து வந்துடுறாங்க. பயங்கரமான ஒரு சுச்சுவேஷனில் வந்து அந்த ஆஸ்பத்திரியே இருக்குது. சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு இப்போ விஜய் வீட்டுக்கு போலீஸ் பந்தோபஸ்து போட்டாங்க. என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்து தான் தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி ஒரு சூப்பரான செய்தி என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கங்கா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனோடனே வந்து நிறைய ரிஸ்க் எடுக்கிறாங்க. எடுத்து குழந்த பிறந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்கமிங்கில் தான் அது வருது. ஆனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளட்டு தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. இந்த ப்ளட்டு அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தில் வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ப்ளட்டு அப்படிங்கிறதுல இப்போ நாலு பேர் அக்கா தங்கச்சிங்க இருக்காங்க. சாரதா இருக்காங்க. அவங்க காவேரியோட ப்ளட்டு தான் அவங்களுக்கு பொருத்தமாக இருந்தது அப்படின்னா அவங்களுமே வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அப்போ என்ன பண்ண முடியும் ஏது பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. விஜய் வந்து நான் வெளியிலேருந்து அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அவங்க நர்ஸ் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டோம் நாங்கள், எங்கள் இப்போ எங்கள் நாங்கள் வந்து ஸ்டாக் வச்சுருந்தோம், அதை கொடுத்துட்டோம், இப்போ ஸ்டாக்கு எங்களுக்கு தேவை அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. சரி, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் வந்து நிற்கிறாங்க. ரொம்பவே ஒரு சூ ஒரு சுச்சுவேஷன் தாங்க மகாநதியில் போயிட்டுருக்கு. குழந்தை நல்லபடியாக பிறந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. அப்கமிங்கில் எந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரிங்களா? இப்போ விஜய் தாங்க பயங்கர தவிப்பாக இருக்கார். இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. இப்போ கங்கா வந்து நல்லபடியாக இருக்காங்க, குழந்தையும் நல்லபடியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரப்போ வந்து பயங்கர ஹாப்பியாக எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போ ஏன்னா குமரன் வந்து இல்லை இல்லையா? குமரன் ஹஸ்பண்டு பக்கத்தில் இல்லாமல் இவ்வளோ சுச்சுவேஷன் வந்து நம்மளோட கங்காவுக்கு நடக்குது. அப்போ அதெல்லாம் வந்து பக்கத்தில் இருந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட விஜய் தான் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்ருக்கோம். சாரதாவுக்கும் சமாதானமாக பேசணும். சாரதாவுக்கும் சாரதா ஃபேமிலியும் காவேரி ஃபேமிலியும், அதாவது இந்த பக்கமும் பார்க்கணும், அந்த பக்கமும் பார்க்கணும். விஜய் நடுவில் ஒரு ஆள், எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா? அவங்க ஃபேமிலியும் ரொம்ப பேனிக்காகி தானே இருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ண போகிறாங்க, இது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குழந்த பிறந்துருச்சுங்க. பொன் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொம்பளை புள்ள பிறந்திருக்கு. சரி, நல்லபடியாக இருக்கட்டும் அப்படிங்கிறத நம்ம சந்தோஷமாக இந்த இடத்துல சொல்லிவிட்டு அப்கமிங்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமான ஒரு எபிசோடாக அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு, இன்றைக்கி அமைய இன்றைக்கி அமையலை, நாளைக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? சூப்பரான ஒரு எபிசோடு என்ன அப்படின்னா நாளைக்கு கொ குழந்த பிறந்துருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி தான். சண்டை பயங்கரமாக சண்டை போட்டார். ஹீரோ ஹீரோனா அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து சூப்பராக வந்து சண்டை போட்டார். அது ரொம்ப நல்லா இருந்தது. அது நம்ம எப்போவுமே விஜய்கிட்ட பார்க்கணும்னு நினைக்கிறது. கண்டிப்பாக இந்த தடவை பார்த்தோம் அப்படிங்கிறதுல சந்தோஷம்தாங்க.